அனைவருக்கும் வணக்கம். நம்ம இதில் என்ன பார்க்க போகிறோம்னா, நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா madras high court exam driver க்கான மெயின்ஸ் வந்து எக்ஸாம் வந்து நடக்குது. அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு மறுநாள் பார்த்திங்க அப்படின்னா typist, xerox operator, telephone operator, கேஷருக்கான exam நடக்குது. அது சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வந்து எக்ஸாம் நடக்குது. ஸோ இந்த தேர்வை எதிர்கொள்ளக்கூடிய நமது நண்பர்களுக்கு வந்து சில tips உம் வாழ்த்துக்களும் தெரிவிக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ நாங்கள் மேக் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட்டு நான் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். நாளைக்கு driver எக்ஸாம் எழுதக்கூடிய நண்பர்களுக்கு வந்து வாழ்த்துக்கள். தேர்வை நன்றாக எழுதுங்கள், கண்டிப்பாக வந்து வெற்றி நிச்சயம் அப்படின்றத வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் நாளைக்கு மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை தேர்வு எழுத செல்லும் typist, xerox operator, telephone operator, கேஷருக்குமே வந்து முன்கூட்டியே வந்து வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். கண்டிப்பாக எக்ஸாம் ஈஸியாக தான் வரும், தைரியமாக போங்க. ஸோ எக்ஸாம் எழுதுங்க. கண்டிப்பாக வந்து இந்த தேர்வில் நீங்கள் வந்து பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஸோ வந்து கான்ஃபிடண்ட்டாக வந்து எக்ஸாமை எதிர்கொள்ளுங்க. Right, okay. So அடுத்தது வந்து இந்த எக்ஸாம் வந்து கடைசி டைமில் வந்து நம்ம என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படின்றத சில விஷயங்கள் சொல்கிறேன். ஸோ உங்களுக்கு அது வந்து சரின்னு பட்டுச்சுன்னா அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க, ஓகேவா? ஸோ என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு இந்த படிக்கிறத பற்றிலாம் விட்டுட்டு எக்ஸாமுக்கு செல்கிறத பற்றி நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். ஸோ எக்ஸாம் வந்து சென்டருக்கு வந்து கண்டிப்பாக வந்து கொஞ்சம் முன்கூட்டியே போயிடுங்க, ரைட்டாக? ஒரு 9, 9:30க்கெலாம் வந்து ரீச் ஆகிற மாதிரி வந்து போயிடுங்க. போகும்பொழுது கண்டிப்பாக hall ticket கொண்டு போங்க. ஸோ அது கூட ஒரு ஐடி கார்டு, உங்கள் ஃபோட்டோ இருக்கக்கூடிய கவர்மெண்ட்டால் வழங்கப்பட்ட ஐடி கார்டு ஒன்று கொண்டு போங்க. ஃபோட்டோ தெளிவாக இல்லாதவங்க வந்து ஃபோட்டோ பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒன்று ஹால் டிக்கெட்டில் அந்த பாஸ்போர்ட் சைஸ் சரியாக அந்த ஃபோட்டோ தெளிவாக தெரியாமல் இருக்குல்லையே, அங்கே வந்து பேஸ்ட் பண்ணிவிட்டு ஸோ கூட வந்து உங்களுக்கு ஒரு ஒரிஜினல் ஐடி கார்டும் ப்ளஸ் அதனோட ஜெராக்ஸ் காப்பி வந்து கொண்டு போங்க, ரைட்டா? தேவைப்பட்டால் வந்து வாட்டர் can கொண்டு போகலாம், இல்லை அப்படின்னா ஸோ உங்களுடைய விருப்பம், ரைட்டா? சரி, ஸோ போகும்போது மறக்காமல் இதுதான் தேர்வுக்கு ஃபஸ்ட்டு அதுதான். அது இல்லாமல் வந்து தேர்வு நம்ம OMR மெத்தடுன்றதுனால ஸோ கண்டிப்பாக வந்து பால் பாயிண்ட் பென் பிளாக் அல்லது வந்து ப்ளூ ரெண்டில் ஏதாவது ஒன்று வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போங்க. என்னுடைய சஜஷன் என்னென்னா, பிளாக் பென் வந்து கொஞ்சம் சரியாக இருக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் வாங்கி கொண்டு போங்க. ஒரு பேனாவுக்கு ரெண்டு பேனாவாக வந்து எடுத்துகிட்டு போங்க. முன்கூட்டியே வந்து ஷேர் பண்ணி பாருங்கள், சும்மா பேப்பரில் எழுதி பாருங்கள், சரியாக வந்து நல்லா எழுதுதா அப்படின்றத செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த பேனா வந்து கொண்டு போங்க, ஓகேவா? சரி, நான் ஏன் இதெல்லாம் சொல்கிறேன் அப்படின்னா, என்ன தான் நம்ம நல்லா படிச்சிருந்தாலும் இந்த கடைசி நேரம் அந்த பதட்டம்னு இருக்கும். ஒருவேளை எக்ஸாம் சென்டருக்கு நீங்கள் லேட்டாக போகிறீங்க, இல்லை அந்த இடத்துல பேனா ஒர்க் ஆகலை, இல்லை சரியாக எழுதலை, ஒரு ஹால் டிக்கெட்டை மறந்துட்டு போயிட்டீங்க, ஐடி கார்டை கொண்டு போக மறந்துட்டு போயிட்டீங்க, இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்துச்சு அப்படின்னா நீங்கள் என்ன தான் இத்தனை மாதமாக நீங்கள் படிச்சிருந்தாலும் நல்லா தெளிவாக படிச்சிருந்தாலும் ஸோ இந்த பதட்டத்தில் இந்த பிரச்சனைனால வந்து கண்டிப்பாக வந்து எக்ஸாம் வந்து நீங்கள் சரியாக அட்டன் பண்ணாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் எக்ஸாம் போகும்போது என்ன கொண்டு போகணுமோ அதை மறக்காமல் எல்லாமே வந்து கொண்டு போயிருங்க அப்படின்றது ஃபஸ்ட்டு tips ஆக நான் வந்து சொல்கிறேன். ரெண்டாவது என்ன அப்படின்னா, ஸோ இவ்வளோ நாளாக நீங்கள் படிச்சிருப்பீங்க, அதை ரிவிஷன் பண்ணணும். ஸோ படித்தது எல்லாமே ரிவிஷன் பண்ண முடியாது, பட் இம்பார்ட்டண்டாக ஹைலைட்டான சில முக்கியமான பாயிண்ட் மட்டும் நீங்கள் வந்து ஷார்ட்டாக வந்து ரிவிஷன் பண்ணிட்டு போங்க, ரைட்டா? ஸோ இப்போ ரீசெண்டாகவே ரிவிஷன் தான் பண்ணிகிட்டு இருந்திருப்பீங்க. கிட்டத்தட்ட நம்ம டிஸ்கஷன் குரூப்பில் கிட்டத்தட்ட ஒரு 1600 பேர் வந்து டிஸ்கஷன் பண்ணிட்டு இருக்கீங்க, ரைட்டா? சரி, ரொம்ப சந்தோஷம். நாளைக்கு அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை எக்ஸாம் இந்த typist ஜெராக்ஸ் ஆப்ரேட்டருக்குலாம் இருக்கு இல்லையா? ஸோ நாளைக்கு மறுநாள் உங்களுக்கு இருக்குது, ஞாயிற்றுக்கிழமை இருக்குது. ஸோ நாளைக்கு வந்து நீங்கள் சனிக்கிழமை வந்து டிஸ்கஷன் வந்து பண்ண வேண்டாம். ஏன் அப்படின்னா ஸோ கண்டிப்பாக வந்து ஒரு நாள் தேர்வுக்கு ஒரு நாள் முன்னாடி வந்து டிஸ்கஷன் பண்ணுறதை அவாய்ட் பண்ணணும். ஏன் அப்படின்னா எல்லாருமே டிஸ்கஷன் பண்ண போகிறதுல நிறைய பேர் நிறைய கேள்விகள் கேட்பீங்க. சில கேள்விகள் வந்து உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். ஸோ நீங்கள் பதில் கொடுப்பீங்க, ஆனால் பதில் கொடுக்காம சில பேர் அதை வாட்ச் மட்டும் கூட ஜஸ்ட்டு என்ன கேள்வி கேட்குறாங்க, என்ன பதில் கொடுக்குறாங்கன்னு நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டு இருப்பீங்க. அப்படி பண்ணும்பொழுது சில பேருக்கு பார்த்தீங்கன்னா நிறைய கொஷின் கேட்குறாங்க, இதெல்லாம் இவங்க படிச்சிருக்காங்க, நாமளாம் இதை படிக்கலையே, நமக்கு இதுக்கு ஆன்சர் தெரியல அப்படின்னு சொல்லி ஒரு தாழ்வு மனப்பான்மை வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் வந்து தேர்வுக்கு முன்பாக ஒரு நாள் வந்து ரிலாக்ஸாக விட்டுடுங்க. டிஸ்கஷன் வந்து எதுவும் வந்து பண்ண வேண்டாம். நீங்கள் கேட்குற கேள்விக்கு அவங்களுக்கு ஆன்சர் தெரியாமல் இருக்கலாம், அவங்க கேட்குற கேள்விக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரியாமல் இருக்கலாம். ஸோ எல்லாருமே எல்லாமே படிச்சிருக்க மாட்டாங்க. உங்களுக்கும் 4 விஷயம் தெரியும், அவங்களுக்கும் 4 விஷயம் தெரியும். ஸோ நமக்கு என்ன தெரியுமோ அதை வந்து நம்ம சரியாக வந்து எக்ஸாம் ஹாலில் வந்து ப்ரெசன்டேஷன் பண்ணோம்னா கண்டிப்பாக வந்து பாஸ் பண்ண போகிறோம், ரைட்டா? ஸோ அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. மோஸ்ட் ஆஃப் எக்ஸாம் ஈஸியாக தான் இருக்கும். தெரிந்த கேள்வியை கொஞ்சம் உல்டா பண்ணி மாடிஃபை பண்ணி கேட்பாங்க. அந்த மாதிரி கேள்வியை வந்து கன்ஃபியூஸ் ஆகிக்காமல் ஓரளவுக்கு திங்க் பண்ணி கரெக்டாக நீங்கள் ஆன்சர் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஸ்கோர் பண்ணி செலக்ட் ஆயிடலாம், ரைட்டா? சரி, இப்போ எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு tamil தகுதி தேர்வு மெயின்ஸ் ரெண்டும் ஒரே டைமில் தான் நடக்க போகுது, ரைட்டா? ஸோ மேபி OMR மெத்தட்ன்றதுனால உங்களுக்கு ரெண்டுமே ஒரே கொஸ்டின் பேப்பரில் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு tamil தகுதி தேர்வு என்பது பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து எலிஜிபிள் டெஸ்ட் மட்டும் தான். அது வந்து ஸ்கோரிங்க்கு வந்து எடுத்துக்க மாட்டாங்க, கட் ஆஃப்க்கு எடுத்துக்க மாட்டாங்க. ஸோ அதனால் ஃபஸ்ட்டு எழுதும் பொழுது மேபி உங்களுக்கு வந்து மெயின் பேப்பருக்கு வந்து ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ட் கொடுங்க, அதை வந்து அட்டன் பண்ணுங்க, ரைட்டா? ஸோ அதை அட்டன் பண்ணுற பேரில் கடைசி டைம் வரைக்கும் மெயின் பேப்பரை எழுதிட்டு tamil தகுதி தேர்வுக்கு வந்து டைம் ஒதுக்காமல் நீங்கள் விட்டுட்டீங்கன்னாலும் பின்னாடி பிரச்சனையாக போயிடும். ஏன்னா tamil தகுதி தேர்வில் கட்டாயம் நீங்கள் வந்து 50க்கு 20 கொஸ்டின் வந்து சரியாக அட்டன் பண்ணணும். நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா ஃபஸ்ட்டு tamil கொஸ்டினை அட்டன் பண்ணிவிட்டு மெயின் பேப்பரை எழுதாமல் மெயின் பேப்பரை ஃபஸ்ட்டு எழுதுங்க. ஸோ எழுதிட்டு அதை ஷேர் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து tamil பண்ணுங்கள். tamil வந்து கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். ஸோ ஓரளவுக்கு 50க்கு ஒரு 20 கொஸ்டின் எடுத்தால் போதுன்றதுனால ஒரு டைம் உங்களுக்கு வந்து கடைசியில் கொஞ்சம் மேனேஜ் பண்ணுறதுக்கு சரியாக இருக்கும். ஸோ ஓரளவு டைம் பத்தலனா கூட ஏதோ ஒத்தரைட்டாக பிடிச்சா கூட நீங்கள் ஏதோ ஒன்று பாஸ் பண்ணி போயிடலாம், ரைட்டா? ஸோ 50 கொஸ்டின் இருக்குன்னா கண்டிப்பாக ஒரு 30-40 கொஸ்டின் சரியாக அட்டன் பண்ணுவீங்க. அதுக்கு மேலே ஒரு 10 கொஸ்டின் 5 கொஸ்டின் டைம் பத்தலனா கூட நீங்கள் ஏதாவது ஒன்று ஷேர் பண்ணால் கூட 1 2 வந்துடும். ஸோ எப்படி இருந்தாலும் நம்ம பாஸ் பண்ணிடலாம். So first important main paper, அடுத்து இம்பார்ட்டன்ட் வந்து tamil தகுதி தேர்வுக்கு வந்து கொடுங்க, ரைட்டா? ஸோ அதே மாதிரி இப்போ நம்ம என்ன தான் படிச்சுட்டு போனாலும் அவங்க கேட்குற எல்லா கொஸ்டினுக்கும் நம்ம ஆன்சர் தெரியுமானா யாருக்குமே வந்து எல்லாமே தெரியாது, ரைட்டா? ஸோ கண்டிப்பாக ஒரு 10 கொஸ்டின் 20 கொஸ்டின் 25 கொஸ்டின் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஏற்ற மாதிரி வந்து கொஸ்டின் வந்து தெரியாமல் தான் இருக்கும். இப்போ எல்லாருக்குமே வந்து ஆவரேஜ் எல்லாருக்குமே தெரிந்த கேள்விகள்ன்றது ஓரளவுக்கு இருக்கும். ஒரு ஈஸியாக கேட்டாங்கன்னா கொஞ்சம் அதிகமாக தெரியும், கொஞ்சம் மாடரேட் பண்ணி கேட்டாங்கன்னா கொஞ்சம் வந்து கேள்விகள் வந்து கம்மியாக தெரியும். பட் என்ன பண்ண கடைசியில் யார் வந்து வெற்றியாளராக வராங்க அப்படின்னா எல்லாருமே தெரிஞ்ச கேள்வி அட்டன் பண்ணியிருப்பீங்க, ஆவரேஜாக மார்க் வரும். அந்த தெரியாத கேள்விகளை அட்டன் பண்ணி அதில் யார் வந்து அதிகமாக ஸ்கோர் பண்ணுறாங்களோ அவங்க தான் வந்து வெற்றியாளராக வராங்க. ஸோ அதனால் தெரியாத கேள்விகளை எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும், ரைட்டா? ஸோ மோஸ்ட்லி வந்து எக்ஸாம் எழுதும் போது தெரிந்த கேள்விகள்லாம் ஃபஸ்ட்டு வந்து ஷேர் பண்ணிவிடுங்க, ரைட்டா? அதுக்கப்புறம் தெரியாத கேள்விகளை வந்து ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி தெரியாத கேள்விகளை ஷேர் பண்ணாமல் விட்டுட்டு வந்துடக்கூடாது. அதுக்கப்புறம் கரெக்டாக அதுக்கான டைம் இது பண்ணி தெரியாத கேள்விகளை கொஞ்சம் திங்க் பண்ணி அதுக்கு கொஞ்சம் டைம் வந்து எக்ஸ்ட்ராவாக வந்து ஸ்பெண்ட் பண்ணி நீங்கள் வந்து அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி வந்து நீங்கள் ஆன்சர் பண்ணணும்.
எலிமினேஷன் மெத்தட் மேபி யூஸ் பண்ணலாம், ரைட்டா? மோஸ்ட் ஆஃப் எல்லா எக்ஸாமுக்குமே பார்த்தீங்கன்னா எலிமினேஷன் மெத்தட். எலிமினேஷன் மெத்தட் என்ன சார் அப்படின்னா ஒன்றும் இல்லை, ஒரு கொஷின் இருக்கும், அந்த கொஷினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 4 ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த 4 ஆப்ஷன்றது அந்த கொஷினுக்கு ரிலவெண்ட்டாக அதுக்கு ஆன்சர் வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா 4 ஆப்ஷனில் 2 ஆப்ஷன் வந்து இருக்கும். மீதி 2 ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா அந்த கேள்விக்கும் அந்த ஆப்ஷனுக்கும் சம்மந்தமே இல்லாமல் இருக்கும். அதை நீங்கள் கண்டுபிடிக்கணும். 4 ஆப்ஷனில் 2 வந்து நீங்கள் இது இந்த கேள்விக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை சார் அப்படின்ற மாதிரி தூக்கி போட்டு மீதி 2 ஆப்ஷன் இருக்கும். இதுவா அதுவா, இதுவா அதுவா அப்படின்ற மாதிரி கன்ஃபியூஷன் இருக்கும். மேபி அதில் தான் வந்து ஆன்சர் இருக்கும். ஸோ அதை திங்க் பண்ணி இதில் எது வந்து ஒரு பாசிபிலிட்டியாக வரதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்றத நீங்கள் அவங்க அந்த டைமில் ப்ரெசென்ட் ஆஃப் டைமில் வந்து திங்க் பண்ணி போகிறீங்களோ அது மேபி வந்து ரைட்டாக வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இது வந்து எலிமினேஷன் மெத்தட் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு கொஷினும் தெரியல, 4 ஆப்ஷனுமே இல்லை அப்படின்னா மேக்ஸுக்கெலாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த 4 ஆப்ஷனில் ஏதாவது 2 ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நியரஸ்ட் வேல்யூவாக இருக்கும், பக்கம் பாயிண்ட் டெசிமல் சின்ன சின்ன டிஃப்ரென்ஸ் கொடுத்துருப்பாங்க. மீதி 2 ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா அதுக்கு அதுக்கு சம்மந்தமே இருக்காது, ரொம்ப வேரியேஷன் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அப்போ நம்மளை கன்ஃபியூஷன் பண்ணுற மாதிரி 2 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க இல்லையா, மேபி அதில் ஏதாவது ஒன்று வந்து ஆன்சர் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அப்படியும் வந்து நம்ம சூஸ் பண்ணலாம், ரைட்டா? ஸோ மோஸ்ட்லி மேக்ஸில் வந்து நீங்கள் ஷார்ட்கட் யூஸ் பண்ணுறது கடைசி டைமில் வந்து உங்கள் டைம் சேவ் பண்ணும். ஸோ யூஸ் பண்ணி பாருங்கள், ரைட்டா? அதே மாதிரி எல்லாத்துக்குமே ஷார்ட்கட்டாக தான் நான் யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்ல முடியாது. சிலதுக்கு வந்து ஃபார்முலா பேஸ் பண்ணி கூட போட்டாலுமே கரெக்டாக வந்துடும். நமக்கு வந்து அந்த ஸ்டெப் ப்ராசஸ் ஃபாலோ பண்ணாலே நமக்கு வந்துடும். ஸோ அதனால் கொஷினை வந்து நல்லா ரீட் பண்ணுங்கள். கொஷினை ரீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து அட்டன் பண்ண பாருங்கள். கொஷினை ரீட் பண்ணிட்டு 4 ஆப்ஷனை ரீட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து இந்த கேள்விக்கு இந்த விடை வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத உங்களால் திங்க் பண்ண முடியும். ஸோ அதனால் கொஷினை ஒரு டைமுக்கு 2 டைம் வந்து படித்து பாருங்கள். ஜென்ரல் நாலேஜை பொறுத்த வரைக்கும் tamil மற்றும் ஆங்கிலம் இரண்டுத்துலையுமே உங்களுக்கு கொஷின் வருன்றதுனால இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட் தான் இங்கிலீஷில் படிங்க. சப்போஸ் ஏதாவது கன்ஃபியூஷன் ஆச்சுன்னா தமிழில் படிச்சுக்கோங்க. ஒருவேளை நீங்கள் வந்து tamil மீடியம் ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்க, தமிழில் கொஷின் படிக்கிறீங்க, ஏதோ சின்ன ஒரு அண்டர்ஸ்டாண்ட் ஆகலை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம்னா ஆங்கிலத்தில் கொடுத்துருப்பாங்களே அந்த லைனை வந்து நீங்கள் படித்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அது மட்டும் இல்லாமல் இங்கிலீஷில் இருக்கிறது தான் ஃபைனல். அதனால் தமிழில் உங்களுக்கு ஏதாவது மிஸ்டேக் இருக்கிற மாதிரி தெரியுது, கொஷின் வந்து சரியாக வந்து அவங்க டிரான்ஸ்லேஷன் பண்ணல அப்படின்னா இங்கிலீஷில் படித்து பாருங்கள். இங்கிலீஷில் படித்து பார்த்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அது அண்டர்ஸ்டாண்ட் ஆச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி வந்து நீங்கள் ஆப்ஷன் வந்து சூஸ் பண்ணி நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், ஓகேவா? ஸோ இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த தேர்வில் வெற்றி பெறத்துக்கு வாய்ப்பு இருக்குது, மார்க்கும் வந்து அதிகமாக வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ கடைசி டைமில் பதட்டப்பட வேண்டாம். படித்த வரைக்கும் எவ்வளோ படிச்சிருக்கீங்களோ அதை ரிவிஷன் பண்ணிட்டு போங்க. அந்த படித்ததுல வர்ற கேள்விகள் வந்து ஒரு கேள்வி கூட மிஸ் ஆகக்கூடாது. சரியாக வந்து எல்லாத்துக்கும் வந்து கரெக்டாக ஷேர் பண்ணுங்கள். தெரியாத கேள்விக்கு இந்த மாதிரி சில ட்ரிக்ஸ்லாம் யூஸ் பண்ணி அட்டன் பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக வந்து இந்த தேர்வில் வெற்றி பெறுவீங்க. ஸோ உங்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறதுக்கும் சில tips சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ மேக் பண்ண. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.